Silence is the powerful weapon என்று சொல்வார்கள். அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பணிவான வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவங்கள் எல்லாம் பருதி முன் பனியை போல நன்னிய நின் முன் இங்கு நசித்திடல் வேண்டும் என்று பாரதி பராசக்தியை நோக்கி கதிரவன் முன்பு பனித்துளிகள் இல்லாமல் போவது போன்று என்னுடைய பாவங்களெல்லாம் கசிந்திட வேண்டும், நசிந்திட வேண்டும், அழிந்திட வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிற அந்த வரிகளை இந்த நேரத்தில் நினைவுகூர்ந்து பதிவு செய்து singampatti madasamy TPS என்ற இந்த சேனலின் வாயிலாக ஆன்மீகத்தின் அரிச்சுவடி என்ற வடிவத்தில் mavuna virathathin makathuvam, the greatness of silence fasting, அதனை பற்றி உங்கள் மத்தியிலே சிந்திக்க பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். viratham என்ற சொல்லுக்கு கடினம் என்றதொரு பொருள் உண்டு. viratham இருக்கிறேன் என்று சொன்னால் மனதை பக்குவப்படுத்துகிற ஒரு கடினமான பயிற்சி செய்கிறேன் என்று பொருள். உண்ணாவிரதம் என்பது உடலை பட்டினி போட்டு உடலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது. mavuna viratham என்பது மனதை பட்டினி போட்டு மனதினுடைய ஆற்றலை மேம்படுத்துவது என்று சொல்வார்கள். இந்த mavuna viratham வாக்கு மௌனம், மன மௌனம், உடல் மௌனம் என்று சொல்லலாம். பேசாமல் இருப்பது வாக்கு மௌனம். அலைபாய்கிற நெஞ்சை நிலை நிறுத்துவது மன மௌனம். உடலை அசையாமல் வைத்திருப்பது உடல் மௌனம் என்று சொல்வார்கள். பகவான் மகரிஷி ரமண மகரிஷி மௌன விரதத்தில் இருக்கும்போது ஆண்டவனோடு கலந்திருப்பார். காஞ்சி மகா பெரியவர் மௌன விரதத்தில் இருக்கும்போது ஞானத்தில் கலந்திருப்பார். ஸ்ரீ அரவிந்தர் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பல மாதங்கள் மௌன விரதத்தில் இருப்பார்.
அப்படி இருக்கின்ற போது பக்தர்கள் ஆன்மீக சம்பந்தமாக கேள்விகளை எழுத்து மூலமாக எழுப்புகின்ற போது அவர்களுக்கு எழுத்து மூலமாக பதிலளிப்பார். யோகக்கலையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறவரும் தில்லையிலே நடனம் புரிகிற நடராஜருடைய தாண்டவ நடனத்தை நேரடியாக பார்த்தவரும் இன்றைக்கு திருப்பட்டூர் என்ற ஊரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலய வளாகத்திலே அமைந்துள்ள ஜீவசோதியாக அமைந்துள்ள pathanchali munivar தான் எழுதிய யோக சாஸ்திரத்தில், யோக நூலில் மௌன விரதத்தின் மூலம் பல சக்திகளை, சித்திகளை பெற முடியும் என்று சொல்கிறார். இப்படி பெரியவர்களும் மகான்களையும் முனிவர்களையும் கவர்ந்து ஈர்த்த ஈர்ப்பு சக்தி கொண்ட mavuna viratham நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு என்ன நன்மை பயக்கும் என்று பார்க்கின்ற போது மிக எளிமையாக சொன்னால் பொய் பேசுவதை தவிர்க்கலாம் மௌன விரதத்தின் மூலமாக. பாவங்களிலே பெரிய பாவம் பொய் பேசுவது என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பொய் பேசுவதை பெரிதாக யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. ஒரு சின்ன பொய் தானே, அதையும் தாண்டி பொய் பேசுகிறோம் என்ற ஒரு குற்ற உணர்வு கூட இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. ஒரு மனிதன் மனத்தில் தூய்மையாக இருந்தால், பொய் பேசாமல் இருந்தால், மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்தலின் தலை என்று திருக்குறள் சொல்கிறது. அவன் மனதில் வாய்மையாக இருந்தால், பொய் பேசாமல் இருந்தால் அவன் தவம் செய்ய வேண்டிய அவசியமில்லை, தான தர்மங்கள் செய்ய வேண்டிய இல்லை, அதைவிட அவன் சிறந்தவன் என்று திருக்குறள் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செயல் மௌன விரதத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும். ஒருவன் பேசினால் அவனுக்கு நன்மை, அவன் பேசாமல் இருந்தால் அவனை சுற்றி இருப்பவர்களுக்கு நன்மை என்று நாம் வேடிக்கையாக நகைச்சுவையாக சொல்வதுண்டு. நாம் mavuna viratham இருக்கின்ற போது நம்முடைய மனது உள் மனது ஓடு பேசும். அப்படி பேசுகின்ற போது வெற்றியையும் தோல்வியையும் இன்பத்தையும் துன்பத்தையும் சமநிலையில் பார்க்கின்ற ஒரு மனப்பக்குவம் நமக்கு மௌன விரதத்தின் போது கிடைக்கும். நம்முடைய உதடுகள் பேசினால் அதை மனிதர்கள் கேட்பார்கள். நம்முடைய மனம் பேசினால் அதை ஆண்டவன் மட்டும்தான் கேட்க முடியும். அப்படி மௌன விரதத்தில் நம்முடைய பேச்சினை ஆண்டவன் கேட்கின்ற போது அவருக்கும் நமக்கும் உள்ள நெருக்கம் குறையும், உறவு மேம்படும், ஆண்டவன் நம்மை புரிந்து கொள்வார்.
இதையும் தாண்டி மௌன விரதத்தின் மூலம் நாம் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். கோபம் என்பது ஒரு கொடிய வியாதி அல்ல, ஒரு கொடிய மிருகம், ஒரு கொலை செய்கிற ஆற்றல் மிகுந்த ஒன்று. அதை கொண்டிருப்பவர்களே அதை கொலை செய்துவிடும் என்று திருக்குறள் சொல்கிறது. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்று திருக்குறள் சொல்கிறது. அப்படிப்பட்ட கோபத்தை மௌன விரதத்தின் மூலம் நாம் கட்டுப்படுத்த முடியும், அடக்க முடியும், அமைதி செய்ய முடியும். அப்படி செய்கின்ற போது குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை வளரும். கோபம் தணிந்தால் குடும்பம் சிறக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விரதம் mavuna viratham. mavuna viratham இருக்கின்ற போது நம்முடைய உள் மனது பேசுவதால் பல நமக்கு ஏற்படுகிற தீமைகளுக்கு காரணம் நாம் தான் என்பதை அது சுட்டிக்காட்டும். அதை தவிர்ப்பது எப்படி, அதற்கான மாற்று வழி என்பது எது என்பதை mavuna viratham நமக்கு எடுத்துரைக்கும். Silence is the powerful weapon என்று சொல்வார்கள். மௌனம் என்பது ஞானத்தின் வடிவம். மௌனம் என்பது ஆழ்ந்த அமைதி, ஆனந்த நிலை. மௌனம் சர்வார்த்த சாதகம் என்று சொல்வார்கள். நமக்கு தேவையானவற்றை நமக்கு சாதகமாக ஆக்கக்கூடியது மௌனம். அப்படிப்பட்ட ஆற்றல் மிகுந்தது mavuna viratham. இப்படிப்பட்ட மௌன விரதத்தை நாம் எப்படி கடைபிடிப்பது, எளிமையான வழி என்ன என்று பார்க்கின்ற போது, நாம் காலையில் எழுகின்ற நேரத்திலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் அந்த மௌன விரதத்தை நாம் கடைபிடிக்கலாம். காலையில் 6 மணிக்கு எழுகிறோம் என்றால் 6 to 6 என்று கொள்ளலாம். 12 மணி நேரம் மௌன விரதத்தை கடைபிடிக்கலாம். புதிதாக mavuna viratham இருப்பவர்கள் அதை பழக்கப்படுத்திக் கொள்ள, வழக்கப்படுத்திக் கொள்ள, ஆற்றலை வளர்த்து கொள்ள ஒரு 6 மணி நேரம் இருக்கலாம். mavuna viratham இருப்பதற்கு நாம் ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்றைய சூழலில் வேலைக்கு செல்கிற நேரத்தில், பணியை செல்கிற நேரத்தில் நாம் மௌன விரதத்தை மேற்கொள்வது என்பது சற்று இயலாத காரியம்தான். ஆகவே ஓய்வு நாளில் அதை வைத்துக் கொள்வது உசித்தமாக இருக்கும். நாம் ஓய்வு நாளில் செய்ய வேண்டிய கடமையை முன்னமே செய்துவிட்டால் மௌன விரதத்திற்கு அது தடையாக இருக்காது. இல்லத்திலே ஒருவர் mavuna viratham இருக்கிறார் என்றால் அவருக்கு ஒத்துழைப்பை மற்றவர்கள் நல்க வேண்டும். அப்படி நல்கின்ற போது இன்றைக்கு ஒருவர் mavuna viratham இருக்கிறவர் நாளைக்கு இருவராக மாறும். நாளைக்கு அதனையும் தாண்டி குடும்பமே mavuna viratham இருக்கின்ற போது அந்த குடும்பம் இறை நெறியை, இறை சக்தியை, நல்ல ஒரு ஆற்றலை அந்த குடும்பம் பெறும் மௌன விரதத்தால் என்பது மாற்று கருத்தே இல்லை. அப்படி நாம் காலையிலே மௌன விரதத்தை ஆரம்பிக்கின்ற போது நன்றாக நீராடிவிட்டு சுத்தமாக தூய்மையாக பூஜை செய்வோம். பூஜை செய்கின்ற போது இறைவனை நோக்கி நான் இன்றைக்கு mavuna viratham இருக்கிறேன், மனதோடு பேசப் போகிறேன், அதற்கேன்ற ஆற்றலை, அதற்கேற்ற சக்தியை, அதற்கேற்ற பக்குவத்தை நான் உன்னோடு பேசுகிற அந்த தன்மையை, உன்னோடு ஏற்படுகிற நெருக்கத்தை எனக்கு தா என்று நாம் வேண்டி நம்முடைய மௌன விரதத்தை ஆரம்பிக்கலாம். மௌன விரதத்தின் போது அன்றைய நாள் எளிமையான உணவை உட்கொள்ள வேண்டும். மௌன விரதத்தின் போது 12 மணி நேரம் எப்படி மௌனமாக இருப்பது? சில மணி நேரங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம், jai sriram எழுதலாம், ஓம் நமச்சிவாயா எழுதலாம், ஓம் நமோ நாராயணா எழுதலாம், விஷ்ணு sakasra namam எழுதலாம், லலிதா சகஸ்ரநாமம் எழுதலாம். நமக்கு பிடித்தமான இறைவனுடைய நாமத்தை உதடுகளால் உச்சரித்து கொண்டே எழுதுகின்ற போது இரண்டு இரட்டிப்பான பலன்களை நமக்கு கிடைக்கும். நாம் mavuna viratham இருப்பதற்கு முன்பே அந்த மௌன விரதத்தின் போது என்னென்ன ஆன்மீக புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்பதை முன்னமே திட்டமிட்டு எடுத்து வைத்து கொண்டு அந்த ஆன்மீக புத்தகங்களை, தேவாரத்தை, திருவாசகத்தை, திருப்புகழை, கந்தர் அலங்காரத்தை நாம் மௌனமாக வாசிக்கலாம். சில மணி நேரங்கள் நாம் புதிதாக இறை பாடல்களை மனனம் செய்யலாம். மனனம் செய்து அதனை எழுதி பார்க்கலாம். மிக எளிதாக விரைவில் அதனை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இப்படி நம்முடைய மனமும் செயலும் இறை நெறியில் ஈடுபடுகின்ற போது, அதனை அடுத்து நாம் தியானத்தில் இருக்கின்ற போது அது மிக எளிதாக தியானத்தில் செல்வதற்கு அது நமக்கு வழிவகுத்து கொடுக்கும். அந்த தியானத்தில் நம் உள் மனதோடு பேசுகின்ற போது நமக்கு ஒரு புதிய சக்தியும் புதிய திட்டமும், நாம் செய்கிற குறைகளை அகற்றி நல்வழிப்படுத்துகிற எண்ணங்களெல்லாம் நமக்கு உதயமாகும்.
வெளி ஊர்களில் திருமணம் ஆகாத நிலையில் இளைஞர்கள் இளைஞிகள் அங்கங்கே தனியாக தங்கியிருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய ஓய்வு நாளில் இந்த மௌன விரதத்தை மேற்கொண்டால் அவர்களுடைய பணியை செய்வதற்கான ஆற்றல், சக்தியை அவர்களுக்கு கிடைக்கும். ஆரம்பத்தில் நீங்கள் தங்கியிருக்கிற அந்த அறையில் மௌன விரதம் மேற்கொள்கிறவது உங்களை பரிகாசம் செய்யலாம். அதன் பின்பு உங்கள் நடவடிக்கையை கண்டு அவர்களும் அந்த மௌன விரதத்தில் ஈடுபடுகின்ற போது இன்றைய இளைய சமுதாயம் ஒரு மாற்று சிந்தனையில், மாற்று பாதையில் செல்வதற்கு இந்த மௌன விரதம் ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பாக இந்த நாடு, இந்த தேசம், இந்த உலகம் இளைஞர்களால் மாறுவதற்கு மௌன விரதம் நிச்சயம் கை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. மௌன விரதத்தை கைவிட்ட மகான் ஒருவர் உண்டு. காஞ்சி மகா பெரியவர் ஒரு நாள் மௌன விரதம் இருந்த பொழுது அவருடைய அந்த மடத்திற்கு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஒரு பள்ளியிலிருந்து அவரை காண வந்திருந்தார்கள். mavuna viratham இருந்த மகா பெரியவர் அந்த மாணவர்களை வரவேற்று அவர்களோடு பேசி, நன்றாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு ஆண்டவனுடைய ஆசி உண்டு, நன்றாக படியுங்கள், எதிர்காலம் உண்டு என்று அவர்களோடு பேசி அவர்களை வாழ்த்தி அனுப்புகிறார். அவர்கள் சென்ற பின்பு அந்த மடத்திலே உள்ளவர்கள் சுவாமியை கேட்கிறார்கள், நீங்கள் இதுவரை மௌன விரதத்தை இடையில் கலைத்ததே இல்லையே, இன்றைக்கு ஏன் கலைத்து விட்டீர்கள் என்று கேட்ட பொழுது, அப்பா, வந்திருந்தவர்கள் மாற்றுத்திறனாளிகள், அனைவரும் பார்வையற்றவர்கள். அவர்கள் என்னை பார்க்க வந்த நேரத்தில் என்னை அவர்கள் பார்க்க இயலாது. அந்த நேரத்தில் நானும் மௌனமாக இருந்து அவர்களோடு பேசாமல் இருந்து விட்டால் அவர்களுடைய மனம் வேதனைப்படும். என்னுடைய பேச்சின் மூலமாக, நான் மௌனத்தை கலைத்ததின் மூலமாக அவங்களுடைய மனதை என்னால் தொட முடிந்தது, ஆசி வழங்க முடிந்தது என்று சொன்னார். தென் திசை கடவுள் என்று அழைக்கப்படுகிற தட்சிணாமூர்த்தி சிவனுடைய வடிவம் என்று சொல்வார்கள். இவர் ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு போதனை செய்பவர். சனகாதி முனிவர்கள் என்றால் யோகத்திலே சிறந்த முனிவர்களெல்லாம் சேர்ந்த ஒரு குழு, ஒரு கூட்டம். தட்சிணாமூர்த்தியை பற்றி சொல்கின்ற போது மௌனத்தை மௌனமாக எடுத்துரைக்கிற வடிவம் என்று சொல்வார். ஆகவே அன்பர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, இளைஞிகளே, இந்த மௌன விரதத்தின் மூலம் நம் ஆற்றலை வளர்த்து கொண்டால் நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பம் மட்டுமல்ல, இந்த தேசமே ஒரு இறைநெறியில் செல்வதற்கு இன்றைக்கு மனதை பக்குவப்படுத்தற்கு வழி தெரியாமல் இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் இந்த mavuna viratham ஒரு வரப்பிரசாதம் என்று கூறி, நீங்களும் mavuna viratham இருந்து அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டு, அடுத்து சிந்தனைக்கு எட்டாத சித்தர்கள் என்ற தலைப்பில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.